ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எல்லாருக்கும் பயன்படக்கூடிய சூப்பரான இருபது சமையல் டிப்ஸை தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முதல் டிப்ஸ் என்னென்னா, புதினா சட்னியில் தண்ணி அதிகமாயிடுச்சேன்னு கவலைப்படாதீங்க. வறுத்த வேர்க்கடலையை சிறிதளவு அரைத்து சட்னியில் சேர்த்து பாருங்கள், நல்லாவே கெட்டியாயிடும். கீரை பொரியல் சீக்கிரமாக கெடாமல் இருக்கணும்னா கீரை பொரியல் செய்வதற்கு தாளிக்கும் போது கடுகு சேர்த்த பின் ஒரு சிட்டிகை பெருங்காயத்தூளும் சேர்த்து பாருங்க, சீக்கிரமாக கெடாது. வீட்டில் தோசை மாவு இல்லை, ஆனால் உடனடியாக தோசை சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா ஒரு கப் அரிசி மாவு, அரை கப் ரவை, அரை கப் கோதுமை மாவு, சிறிதளவு தயிர், தேவையான உப்பு, தேவையான அளவு தண்ணீர் சேர்த்து கலந்து தோசை செய்து பாருங்க. ரொம்ப சூப்பராக உடனடியாக சுவையாக ரெடி ஆகிடும். அடுத்த டிப்ஸ் என்னென்னா, புளிச்சட்னி செய்யும் போது புளிப்பு அதிகமாயிருச்சுன்னா சிறிதளவு வெல்லம் சேர்த்து கலந்து புளிச்சட்னி செய்து பாருங்க. புளிப்பு சுவை உடனடியாக சரியாயிடும். பருப்பு ரசம் ரொம்ப சுவையாகவும் மணமாகவும் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா தனியா, மிளகு, காஞ்ச மிளகாய், சீரகம் வறுத்து அரைத்து சேர்த்து பாருங்க. பருப்பு ரசம் ரொம்ப சுவையாகவும் மணமாகவும் இருக்கும். தேங்காய் சட்னி ரொம்ப மணமாக இருக்கணும்னா துருவிய தேங்காயை லேசாக தேங்காய் எண்ணெய் சேர்த்து வறுத்து அரைத்து தேங்காய் சட்னி செய்து பாருங்க. எல்லாரும் ரொம்ப சுவையாகவும் மணமாகவும் இருக்குன்னு சொல்லி பாராட்டுவாங்க. அடுத்த டிப்ஸ் என்னென்னா, வீட்டில் வாங்கி வைத்திருக்கும் கேரட், பீட்ரூட்டு வாடி போனால் அதை நறுக்குவது ரொம்ப கடினமாக இருக்குங்க. அந்த மாதிரி சமயத்தில் அவற்றையெல்லாம் உப்பு கலந்த நீரில் சிறிது நேரம் போட்டு வைத்தா புதியது போல் மாறிவிடுங்க. நறுக்குவதற்கும் ரொம்ப சுலபமாக இருக்கும். பாகக்காயை அப்படியே வைத்திருந்தா ஒன்று ரெண்டு நாட்களில் பழுத்து விடுங்க. இதை தவிர்க்கிறதுக்கு பாகக்காயை மேற்புறமும் அடிப்புறமும் வெட்டி விட்டு ரெண்டாக பிளந்து வைத்து விடுங்க. பாகக்காய் பல நாட்கள் வரை பழுக்காமல் இருக்குங்க. சுண்டல் வகைகளை வேக வைக்கும்போது உப்பு சேர்த்தீங்கன்னா சில சமயம் சுண்டல் நறுக்கு நறுக்கென்று இருக்குங்க. இதனால் சுண்டலை அடுப்புல இருந்து இறக்குவதற்கு முன் தூளுப்பை போட்டு கிளறி பாருங்க, சுண்டல் நன்றாகவே இருக்கும். சௌசௌ, பூசணி, கோஸ் போன்ற பொரித்த கூட்டு செய்யும் போது தண்ணீர் அதிகமாயிடுச்சேன்னு கவலைப்படாதீங்க. வறுத்து அரைத்த உளுத்தம்பொடியை அதில் சேர்த்து பாருங்க. ரொம்ப கெட்டியாக ஆவறதோடு சுவையாகவும் இருக்கும். ரவா தோசை செய்ய ரவையுடன் ஒரு பங்கு கோதுமை மாவும் ரெண்டு பங்கு அரிசி மாவையும் சேர்த்து தோசை செஞ்சு பாருங்க. ரவா தோசை நன்கு முருகலாக சூப்பராகவே வரும். அடுத்த டிப்ஸ் என்னன்னா, தேங்காய் பால் பிழிந்தெடுத்த தேங்காய் துருவலை வெளியே கொட்டாமல் அதனுடன் கருவேப்பிலை சேர்த்து வறுத்து உப்பு, புளி, காரம், பூண்டு சேர்த்தால் சுவையான துவையல் ரெடி. சப்பாத்தி மீந்து விட்டால் அதனை பீத்து துண்டுகளாக்கி வெயிலில் காய வைத்து எடுத்துக்கொள்ளவும். தேவைப்படும் போது அதை எண்ணெயில் பொரித்து சாப்பிடலாம், சுவையாகவே இருக்கும். கருவேப்பிலை துவையலுக்கு உளுத்தம்பருப்புக்கு பதிலாக வேர்க்கடலை வறுத்து அரைத்து பாருங்க. துவையல் ரொம்ப மணமாகவும் சுவையாகவும் இருக்கும். தோசை மாவு ஊற்றியவுடன் தோசை பாதி அளவுக்கு நன்றாக வெந்த பிறகுதான் எண்ணெய் சேர்க்க வேண்டும். அப்போதுதான் தோசை நல்ல முருகலாக வரும். சுண்டைக்காய் குழம்பு செய்யும் போது நல்லெண்ணெயை விட்டு தாளிப்பு செய்து பாருங்க. சுவையும் மணம் சூப்பராகவே இருக்கும். சேப்பங்கிழங்க ரோஸ்ட் செய்யும் போது ஒரு டீஸ்பூன் ரவையை சேர்த்து ரோஸ்ட் செய்து பாருங்க. மொறு மொறுவென்று இருப்பதோடு கிழங்கும் ஒன்றுடன் ஒன்று ஒட்டாது சூப்பராகவே வருங்க. மணத்தக்காளி வத்த குழம்பு செய்யும் போது குழம்பை இறக்கியவுடன் அதில் சுட்ட அப்பளத்தை நொறுக்கி போட்டு பாருங்க. ருசியோ ருசிதான், சூப்பராகவே இருக்கும்.
போண்டாவுக்கு உளுந்து அரைக்கும் போது தண்ணீர் அதிகமாகிவிட்டால் மாவை அரைத்து எடுத்ததும் அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ரவையை கலந்து பிசைந்து சற்று நேரம் ஊறிய பின் போண்டா செய்து பாருங்க. போண்டா நல்ல மொறுமொறுவென்று தனி சுவையோடும் இருக்குங்க. கடைசி டிப்ஸ் என்னன்னா, பாயாசம் செய்யும் போது ஜவ்வரிசி ஒன்றுடன் ஒன்று ஒட்டாமல் இருக்கணும்னா இதை வெறும் வாணலியில் வறுத்து பின் நெய் சேர்த்து வறுத்து பாருங்க.
Addını aktive
ஜவ்வரிசி ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் சூப்பராகவே வருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.